குங்குமத்தால பண்ணணும். குங்குமம் எவ்வளவு வச்சிருக்கீங்க? நிறைய இருக்கா? கொஞ்சம் தான் இருக்கா? விழா கமிட்டியை சார்ந்தவர்கள் ஏன்னா 108 அர்ச்சனைக்கு குங்குமம் வேணும். குங்குமம் ஒரு பேக்கெட் இருந்தா வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் கொஞ்சம் குங்குமம் கொடுங்க. அதுக்குள்ள நாங்க ரெண்டு பாட்டு பாடிக்கிறோம். ஏன்னா அந்த குங்குமம் பத்தாது.
வெற்றிவேல் முருகனுக்கு.
காமலக்ஷ்மி நமக.
ஓம் காமலட்சுமியை நமக.
ஓம் காமாட்சி லக்ஷ்மி நமக.
ஓம் காமாட்சி லட்சுமியை நமக.
ஓம் சுபலக்ஷ்மி நமக.
ஓம் சுபலட்சுமியை நமக.
ஓம் ராஜலக்ஷ்மி நமக.
ஓம் ராஜலட்சுமியை நமக.
ஓம் கிருதலக்ஷ்மி நமக.
ஓம் கிருதலட்சுமியை நமக.
ஓம் சித்தலக்ஷ்மி நமக.
ஓம் சித்தலட்சுமியை நமக.
ஓம் சீதாலக்ஷ்மி நமக.
ஓம் சீதாலட்சுமியை நமக.
ஓம் சர்வமங்களகாரிண்யே நமக.
ஓம் சர்வதுர்க்க நிவாரண்யை நமக.
ஓம் சர்வாங்க சுந்தர்யே நமக.
ஓம் சர்வாங்க சுந்தரியை நமக.
ஓம் சௌபாகியலக்ஷ்மி நமக.
ஓம் சௌபாக்கியலட்சுமியை நமக.
ஓம் ஆதிலக்ஷ்மி நமக.
ஓம் ஆதிலட்சுமியை நமக.
ஓம் சந்தானலட்சுமியை நமக.
ஓம் சந்தானலட்சுமி நமக.
ஓம் ஆனந்த ஸ்வரூபிணியை நமக.
ஓம் ஆனந்த ஸ்வரூபிண்யே நமக.
ஓம் அகிலாண்ட நாயகி நமக.
ஓம் ரத்னாயை நமக.
ஓம் தன்யாயை நமக.
ஓம் தன்யாயை நமக.
ஓம் ஹிரண்மயை நமக.
ஓம் ஹிரண்மயை நமக.
ஓம் நித்யபுஷ்டாயை நமக.
ஓம் நித்யபுஷ்டாயை நமக.
ஓம் தீப்தாயை நமக.
ஓம் தீப்தாயை நமக.
ஓம் வசுதாயை நமக.
ஓம் வசுதாயை நமக.
ஓம் வசுதாரிண்யை நமக.
ஓம் வசுதாரிண்யை நமக.
ஓம் கமலாயை நமக.
ஓம் கமலாயை நமக.
ஓம் காந்தாயை நமக.
ஓம் காந்தாயை நமக.
ஓம் அனுகிரகப்பிரதாயை நமக.
ஓம் அனுகிரகப்பிரதாயை நமக.
ஓம் அனகாயை நமக.
ஓம் அனகாயை நமக.
ஓம் ஹரிவல்லபாயை நமக.
ஓம் ஹரிவல்லபாயை நமக.
ஓம் அமோகாயை நமக.
ஓம் அமோகாயை நமக.
ஓம் அமிர்தாயை நமக.
ஓம் அமிர்தாயை நமக.
ஓம் துர்காயை நமக.
ஓம் துர்காயை நமக.
ஓம் நாராயணியை நமக.
ஓம் நாராயணியை நமக.
தாயை நமக.
ஓம் ஞானமுத்ராயை நமக.
ஓம் ராமாயை நமக.
ஓம் ராமாயை நமக.
ஓம் விமலாயை நமக.
ஓம் விமலாயை நமக.
ஓம் வைஷ்ணவியை நமக.
ஓம் வைஷ்ணவியை நமக.
ஓம் சாவித்ரியை நமக.
ஓம் சாவித்ரியை நமக.
ஓம் வாக்தேவியை நமக.
ஓம் திரிகுணாயை நமக.
ஓம் அம்பிகாயை நமக.
ஓம் அம்பிகாயை நமக.
ஓம் நிரஞ்சனாயை நமக.
ஓம் நிரஞ்சனாயை நமக.
ஓம் நித்யாயை நமக.
ஓம் நித்யாயை நமக.
ஓம் கோமத்யை நமக.
ஓம் கோமத்யை நமக.
ஓம் மகாபலாயை நமக.
ஓம் மகாபலாயை நமக.
ஓம் ஹம்சாசன.
ஓம் சர்வாபரண பூஷிதாயை நமக.
ஓம் மகாசக்தியை நமக.
ஓம் மகாசக்தியை நமக.
ஓம் பவானியை நமக.
ஓம் நிர்மலாயை நமக.
ஓம் சாந்தையை நமக.
ஓம் சாந்தாயை நமக.
ஓம் நித்யமுக்தாயை நமக.
ஓம் நித்யமுக்தாயை நமக.
ஓம் நிஷ்கலங்காயை நமக.
ஓம் நிஷ்கலங்காயை நமக.
ஓம் பாபநாசின்யை நமக.
ஓம் பாபநாசின்யை நமக.
ஓம் வேதநாசின்யை நமக.
ஓம் வேதநாசின்யை நமக.
ஓம் சுகப்பிரதாயை நமக.
திருவினைய தீர்த்து வைப்பா, திருச்செலம்போ கை கொடுப்பா, அம்மா பெரிய காத்தளிப்பா, தண்ணி சந்தன.